விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் திருவள்ளுவரை தீர்த்து கட்டுவதற்கு இன்னொரு கட்சி, இந்த கோமாளியின் கட்சி தான் திட்டம் போட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த வலைத்தள செய்திகள் பரிமாற்றம் எல்லாம் யூடியூப்ல நிறைய இருக்கு. இத்தனை தரம் தாழ்ந்து போக வேண்டுமா? ஒரு மாற்றுக் கட்சி தலைவரின் மீது பொறுமை இல்லாமல் அவர் என்ன அப்படி செஞ்சு விட்டார்? ஒரு புரிதல் கிடையாது, ஒரு ஏற்பு கிடையாது. வெறுப்பு அரசியலை விதைப்பவர்கள் வெறுப்பாக அவங்க வெறுப்பாக வாழ்ந்து போவதுதான் உலக சரித்திரம். அந்த வகையில இன்னும் இன்னும் சில அரசியல் தலைவர்களால் இந்த நாகரிகம் என்பது கீழே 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 சென்று கொண்டிருக்கின்றது. இன்னொரு கட்சியின் தலைவரை தீர்த்து கட்டுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அரசியல் தரம் தாழ்ந்து போயிருக்கிறது என்பதை சொல்லி மீட்டெடுக்க வேண்டியது நமது கடமை என்று சொல்லி
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அக்கா இன்பக்கனி அவர்களையும் தலைமை கழக அமைப்பாளர் ஐயா கோபால் அவர்களையும் மேலே. மாநில இளைஞரனுடைய துணைச் செயலாளர் தோழர் சுரேஷ் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாணவர் பொறுப்பாளர் தோழர் அமுதராசன் ஆகியோரையும் அழைக்கிறோம். அமைப்பின் துணை செயலாளர் ஐயா ராவணன் மல்லிகா அவர்கள் மேலே அழைக்கிறேன். அமைப்பின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்கள் மேலே.
பாருங்க கலேசன் பாருங்க, நில்லுங்க கலேசன். நல்லாவே இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, அமுதேசனை பாருங்க. எங்கம்மா இருங்கம்மா, அப்படியே பாருங்கம்மா, இங்க பாருங்க. ஆ.
அம்மா பாருங்க, அம்மா இருங்க.
ஐயா வணக்கம்.
மடிச்சு வைப்பா, எடுப்பா. முடிச்சிட்டோம். மணிங்க பாருங்க. மணிங்க ஆ ஆ பாருங்க, தமிழ் அம்மா கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ ரைட், போதும். ஆ
மறந்துட போறேன் கடைசியா.
ஆ
கேக்கு வச்சுட்டு அப்புறம் எல்லாம்.
அம்மா அப்படியே மேல வைங்க தமிழ்.
அப்படியே நில்லு. கேக்கு முதல்ல செய்.
சார் ஐயா மேல வாங்க, மேல வாங்க. மேல மல்லிகை மல்லிகை மேல இருங்க.
சரி சரி.
மல்லிகையா வாங்க. வெளியில போங்க, பின்னாடி வாங்க.
கேக்கு
ஆ சரி.
பாத்து பாத்து பாத்து.
ஆ ஆ ஆ
நீங்க தான் கேட்க சாப்பிட முடியாது.
கலையரசன்.
ஐயா வணக்கம். இந்த வருஷத்துக்கு ஒரு தேதி பெரிய சாதனை ஆகிய ஒண்ணுல ஒரு மயிலோ கூட.